காசுலாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? 5000 ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திராதீங்க. 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா 1500 முடிச்சிட கூடாது. 1500 கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை.
Taste Daily. Taste the Daily.
நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா 5000 10,000ன்றாங்க, எனக்கு 1500 கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. ஏம்மா, நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு குடுக்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசு நீ ஏன் வச்சுக்கப்பா, இந்த ரோட போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க. அம்மா நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசு நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கோங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க. இந்த காசு 500 ரூபாய் 1000 நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் புடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளு. காசுலாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? 5000 ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திராதீங்க. 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா 1500 முடிச்சிட கூடாது. 1500 கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை. நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா 5000 10,000ன்றாங்க, எனக்கு 1500 கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. ஏம்மா, நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு குடுக்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசு நீ ஏன் வச்சுக்கப்பா, இந்த ரோட போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க. அம்மா நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசு நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கோங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க. இந்த காசு 500 ரூபாய் 1000 நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் புடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளு. காசுலாம் கொடுத்துட்டீங்களா? கொடுத்து முடிச்சிட்டீங்களா? எவ்வளவு ஐயா கொடுத்தீங்க? 5000 ரூபாய் கொடுத்ததா பக்கத்து ஊர்ல பேசிட்டாங்க. நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? என் மக்களை ஏமாத்திராதீங்க. 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு. சும்மா 1500 முடிச்சிட கூடாது. 1500 கொடுத்தா நம்பாதீங்கம்மா. பக்கத்து ஊர்ல 5000 10,000 விலை போய்கிட்டு இருக்கு ஒரு தலை. நின்னு கேளுங்க, கேள்வி கேளுங்க. என்னப்பா 5000 10,000ன்றாங்க, எனக்கு 1500 கொடுத்து முடிக்கிறேன்னு கேளுங்க. ஏம்மா, நான் உங்ககிட்ட கேக்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன். இந்த ரோடு எப்படி இருக்கு? அந்த காசு குடுக்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கேளுங்க. எப்பா அந்த காசு நீ ஏன் வச்சுக்கப்பா, இந்த ரோட போட்டு தாமான்னு ஒரு கேள்வி கேளுங்கம்மா. ஒரு கேள்வி கேளுங்க. அம்மா நீங்க கேளுங்க. எப்பா அந்த காசு நீ வச்சுக்கோப்பா, இந்த சாக்கடை தண்ணி எல்லாம் போறதுக்கு ஒரு வழி பண்ணி தாமான்னு நீங்க ஒரு கேள்வி கேட்டுக்கோங்கம்மா. அம்மா நீங்க கேளுங்க. இந்த காசு 500 ரூபாய் 1000 நீயே வச்சுக்கோப்பா, எங்க வீட்டுக்கு நல்ல குடி தண்ணி வேணும்பா, தெரு தெருவா நான் போய் புடிக்க முடியலப்பா, வீட்டுக்கு வர மாதிரி நல்ல தண்ணி கொடுப்பான்னு ஒரு கேள்வி கேளு.
Taste Daily. Taste the Daily.